நீ கர்த்தருக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் வம்சத்தார் ஆனபடியினால் உன்னை சபிக்க ஒரு தீர்க்கதரிசியை பாலாக் அழைத்தாலும் அந்த பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி அவன் சாபத்துக்கு பதிலாக இஸ்ரவேல் மேல் ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஒரே காரணம், அவர் நம்மை சிநேகித்தபடியினால், நேசித்தபடியினால். கர்த்தருடைய அன்பு நமக்கு இருந்தால் சாபத்துக்கு பதிலாக ஆசீர்வாதம் வருமாம். நீ கர்த்தரிடத்தில் வந்து கர்த்தரை அன்பு கூர்ந்து கர்த்தருடைய பிள்ளையாக வாழ நீ உன்னை ஒப்புக் கொடுக்கும் பொழுது, ஆமென், சிலுவையில் கர்த்தர் காட்டின அந்த தியாகம், அது அன்புக்கு பின்னாடி இருக்கிற தியாகம். உனக்கு நேராக காட்டின அன்பு, அந்த அன்பினால உன்னுடைய சாபத்தை அவர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். யார் யாரெல்லாம் உங்களை சபிச்சாங்களோ, யார் யாரெல்லாம் சாபம் போட்டாங்களோ, அந்த சாபங்களை இயேசுவின் அன்பினால் அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். உங்களை தாய் தகப்பன் சபிச்சாலும் சரி, உலகத்தில் யார் சபிச்சாலும் சரி, ஆமென், அதை நீ உணர்ந்து பாவத்தை அறிக்கையிட்டு, ஆமென், நீ கர்த்தருடைய கட்டளையின்படி வாழ்ந்தால் அந்த சாபங்களை அவர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார்.